இன்று சில சகோதரர்கள் ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். அது என்னவென்றால், இன்று சோசியல் மீடியாவில் பிரபல்யமாக பேசப்படக்கூடிய ஒரு ராட்சத மிருகம்தான் லெவியதான். இந்த லெவியத்தானும் இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தாப்பதுல் அர்ழ் என்ற மிருகமும் ஒன்றா, இரண்டும் ஒன்றா அல்லது வேறு வேறா என்று கேட்கிறார்கள். இதை பற்றி தான் இந்த பதிவிலே தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இன்று சில சகோதரர்கள் ஒரு ஆச்சரியமான கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். அது என்னவென்றால், இப்பொழுது சோசியல் மீடியாவில் அதிகமாக பகிரப்படக்கூடிய விடயம்தான் அந்த அண்டார்டிகா, இதே போல சவுத் அமெரிக்கா கண்டங்களுக்கு நடுவிலே கூகுள் மேப்ல ஒரு உருவத்தை போல ஒரு விடயம் அப்படியே பதியப்பட்டிருக்கிறது. இந்த போட்டோல பார்க்கக்கூடிய இந்த விடயம்தான். இது ஏதோ ஒரு ராட்சத மிருகம் கடலுக்கடியில் படுத்திருப்பது போல விளங்குகிறது. இதை வைத்து அதிகமானவர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், கடைசி காலத்தில் கடலில் இருந்து ஒரு ராட்சச மிருகம் தோன்ற இருக்கிறது. யாரெல்லாம் உலகத்திலே தப்பு தவறுகள் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை இது அப்படியே கொன்றுவிடும், இல்லாமலாக்கிவிடும் என்பதாக கூறுகிறார்கள். இதை பார்த்த எம்முடைய சகோதரர்கள் சிலர் இந்த ராட்சச மிருகமும் இஸ்லாத்திலே சொல்லப்பட்ட, குர்ஆனிலே சொல்லப்பட்ட தாப்பதுல் அர்ழ் என்ற மிருகமும் ஒன்றா என்று கேட்கிறார்கள். இதை பற்றி தான் தெளிவாக இந்த பதிவிலே பார்க்க இருக்கிறோம். ஆரம்பமாக இந்த லெவியத்தானை பற்றி கிறிஸ்தவ மெத்தாலஜி, கிறிஸ்தவ புராணங்களிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் பார்த்துவிட்டு அதற்கு பிறகு தாபத்துல் அர்தை பற்றி நாங்கள் தெளிவாக பார்ப்போம். அருமையானவர்களே, கிறிஸ்தவ புராணத்தில் பைபிளில் சொல்லப்பட்ட ஒரு மெத்தாலஜி தான் இந்த லெவியதான். அதாவது கடைசி காலத்தில் மக்கள்கள் தப்பு தவறுகள் செய்யும் பொழுது இந்த மிருகம் கடலில் இருந்து வெளிவந்து தப்பு தவறுகள் செய்யக்கூடியவர்களை இல்லாமலாக்கிவிடும், நாசமாக்கிவிடும் என்பதாக அந்த புராணங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் சொல்லக்கூடிய வரலாறு, இதை பற்றிய அந்த புராணம் என்னவென்று நாங்கள் பார்த்தால், ஆரம்பமாக இறைவன் இரண்டு ராட்சச மிருகங்களை படைத்தார். அவர்கள் சொல்லக்கூடிய விடயத்தை நான் உங்களுக்கு கூறுகிறேன். ஆரம்பமாக இறைவன் இரண்டு லெவியத்தான்களை படைத்தார். ஒன்று ஆண், இன்னொன்று பெண். இந்த இரண்டும் மிகவும் சக்தி வாய்ந்த கொடூர மிருகங்களாக இருந்ததின் காரணமாக இறைவன் என்ன செய்தார்? பெண் லெவியத்தானை அப்படியே அழித்து விட்டார். காரணம் என்ன? இந்த இரண்டு லெவியத்தான்கள் சேர்ந்து இனப்பெருக்கம் ஏற்பட்டால் இந்த உலகமே தாங்கிவிடாது, இந்த உலகம் அழிந்துவிடும் என்ற காரணத்தால இனப்பெருக்கத்துக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய அந்த பெண் லெவியத்தானை இறைவன் அழித்து விட்டார். அதற்கு பிறகு இந்த ஆண் லெவியத்தானை இறைவன் அழிக்காமல் அதை அப்படியே உறங்க வைத்து விட்டார். இது கடற்கடியிலே பல்லாயிரக்கணக்கான வருடங்களாக உறங்கிக் கொண்டிருக்கிறது. எப்பொழுது மக்கள் அதிகமாக தப்பு தவறுகள், அநீதிக்கு உள்ளாக்கப்படுகிறார்களோ, உலகத்திலே மோசடிகள், அநீதிகள், அநியாயம் நடக்குமோ, இந்த சந்தர்ப்பத்திலே இந்த லெவியத்தான் மீண்டும் தூக்கத்திலிருந்து எழுந்து அந்த அநியாயம் செய்யக்கூடிய, தப்பு தவறுகளை செய்யக்கூடிய மக்களை இல்லாமலாக்கிவிடும் என்று அந்த கிறிஸ்தவ மெத்தாலஜி, கிறிஸ்தவர்களுடைய பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாகத்தான் கடற்கடியிலே அதிகமான விடயங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்கிறார்கள். சமீபத்தில் ஓர்ஃபிஷ் என்பதாக ஒரு விதமான கடற்கடியிலே இருக்கக்கூடிய மீனினம் மெக்சிகோ கடற்கரையிலே கண்டுபிடிக்கப்பட்டது. இதே போல எத்தனையோ கடற்கடியிலே இருக்கக்கூடிய விடயங்கள் கடலுடைய மேற்பரப்புக்கு வந்த காட்சிகளையும் நாங்கள் பார்த்திருந்தோம். ஒரு இடத்திலே அதிகமான ஆமைகள் கடலில் இருந்து வெளியே வந்ததையும் நாங்கள் பார்த்தோம். இதே போல மெக்சிகன் கடற்கரையிலே இந்த ஓர்ஃபிஷ் வந்தது. இதே போல கூறுகிறார்கள், இந்த லெவியத்தான் என்பது தூக்கத்திலிருந்து எழும்பும் சந்தர்ப்பத்திலே உலகத்திலே அதிகமான இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படும், அதிகமான நிலநடுக்கங்கள், அதிகமான சுனாமிகள், எரிமலை வெடிப்பு போன்றவைகள் ஏற்படும். இதனுடைய உஷ்ணம் தாங்க முடியாததின் காரணமாகத்தான் கடற்கடியிலே இருக்கக்கூடிய விலங்குகள் எல்லாம் மேற்பரப்பிற்கு வருவதாக சிலர் கூறிக்கொண்டார்கள். எது எப்படி இருந்தாலும் தற்பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், இது ஒரு புராணம் மட்டுமே தவிர சயின்ஸ் அடிப்படையிலே இது நிரூபிக்கப்படவில்லை என்பதாக அவர்களே இதற்கு ஒரு முடிவையும் கூறுகிறார்கள். எது எப்படி இருந்தாலும் கிறிஸ்தவர்களுடைய யூதர்களுடைய புராணங்களிலே இப்படி ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இது தாபத்துல் அர்தா என்று பார்த்தால் கண்ணியமானவர்களே, இதற்கும் தாபத்துல் அர்துக்கும் மத்தியிலே பல வித்தியாசங்கள் இருக்கின்றன. முதலாவதாக தாபத்துல் அர்த் என்றால் என்னவென்று பார்த்தால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சூரா நம்ல் அத்தியாயம் 27 வசனம் 82 கூறும் பொழுது, வைதா வகால் கோலு அலைஹிம் அஹ்ரஜ்னா லஹும் தாப்பத்தம் மினல் அர்தி துகல்லிமுஹும் அன்னன் நாஸ கானு பி ஆயாத்தினா லா யுகினூன் என்ற வசனத்திலே கூறுகிறான். அதாவது மறுமையினால் சம்பவிக்கும் பொழுது அஹ்ரஜ்னா லஹும் தாப்பத்தம் மினல் அர்த், பூமியிலிருந்து ஒரு மிருகத்தை நாங்கள் மக்களுக்காக வேண்டி வெளிப்படுத்துவோம், அது மக்களுடன் வந்து பேசும். எப்படி பேசும்? அன்னன்னாச கானு பி ஆயாத்தினா லா யுகினூன், எங்களுடைய அத்தாட்சிகளை மனிதர்கள் நம்பாமல் இருந்தார்கள், நம்பாமல் இருக்கிறார்கள் என்று அந்த பிராணி பேசுவதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். அருமையானவர்களே, லெவியத்தானை எடுத்துக்கொண்டால் அவர்களுடைய மெத்தாலஜியில் சொல்லப்பட்ட விடயம், இது கடலுக்கடியில் தான் தூங்கிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஆரம்பத்திலே இறைவன் ஒரு ஜோடியை படைத்தார், அதற்கு பிறகு ஒரு அதனுடைய அந்த பெண்ணை அழித்து இதனை ஆழ்ந்த தூக்கத்தில் ஏற்படுத்தினார் என்பது அவர்களுடைய கருத்து. ஆனால் இஸ்லாத்திலே தாபத்துல் அர்தை பற்றி என்ன கூறுகிறது, என்ன வருகிறது என்று பார்த்தால் அல்லாஹ் கூறுகிறான், பூமியிலிருந்து நாங்கள் வெளிப்படுத்துவோம். லெவியத்தான் என்பது கடலில் இருப்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் அல்லாஹ் கூறுகிறான், பூமியில் இருந்து, தரையில் இருந்து இந்த பிராணியை நாங்கள் வெளிப்படுத்துவோம். வெளிப்படுத்தியது மட்டுமல்ல, இது மக்களுடன் பேசும், எங்களுடைய அத்தாட்சிகளை மக்கள் நம்பாமல் இருக்கிறார்கள் என்று மக்களுடன் பேசும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறார். அடுத்து இந்த தாபத்துல் அர்த் மக்களை அழிக்குமா என்று பார்த்தால் முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத் வருது. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஹ்ருஜு தாப்பா, இந்த பிராணி வெளிவரும், தசிமுன்னாஸ் அலா ஹராத்திமிஹிம், மக்களுடைய மூக்குகளின் மீது இது அடையாளம் இடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த தாபத்துல் அர்த் மக்களை கொல்லாது, மக்களுக்கு எந்த ஒரு தீங்கையும் ஏற்படுத்தாது, மாற்றமாக மனிதர்களிலே நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்பதை அடையாளப்படுத்தும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்களே தவிர இதன் மூலமாக எந்த உயிர் சேதமும் மக்களிலே ஏற்படாது. அடுத்து இந்த தாப்பதுல் அர்ழ் எந்த நேரத்தில் எந்த சந்தர்ப்பத்தில் வெளியாகும் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், அப்துல்லா பின் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹுரூஜு தாப்பத்தி அலன் நாசி துஹன், மக்களின் மீது இந்த தாப்பதுல் அர்ழ் என்ற பிராணி முற்பகல் நேரம் துஹாவுடைய சந்தர்ப்பத்தில் தான் வெளியாகும் என்றும் நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். தஃப்சீருல் ஹாசின்ல பதியப்பட்டிருக்கிறது, அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் இஹ்ராம் அணிந்த நிலையில் சஃபா மர்வா மலைக்கிடையிலே தொங்கோட்டம் ஓடிக்கொண்டிருந்தார்கள். சஃபா மலைக்கு வந்து தங்களுடைய அசாவினால் அந்த மலையின் மீது அடித்து சொன்னார்கள், இன்ன தாப்பா லதஸ்மஉ குர்ஆ அசாய ஹாதிஹி, இந்த தாப்பதுல் அர்ழ் என்ற பிராணி என்னுடைய இந்த கைத்தடியின் சப்தத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கிறது, இந்த மலைக்கு அடியில் தான் இது இருக்கிறது, இது வெளியாகக்கூடிய சந்தர்ப்பத்திலே இந்த மலையிலிருந்து வெளியாகும் என்ற விடயத்தை அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். தஃப்சீருல் ஹாசின்ல இன்னொரு ரிவாயத் வருகிறது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பள்ளத்தாக்குகளிலே மிகவும் மோசமானது அஜ்யாதுடைய பள்ளத்தாக்கு என்பதாக 2 அல்லது 3 முறை சொன்னார்கள். உடனே சஹாபாக்கள், லிமதாக்க யா ரசூலல்லாஹ், எதற்காக வேண்டி நீங்கள் இவ்வாறு கூறுகிறீர்கள் என்று சொன்ன நேரத்தில் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த அஜ்யாத் என்ற பள்ளத்தாக்கில் இருந்து தான் தாப்பதுல் அர்ழ் என்ற பிராணி வெளிப்படும், வெளிப்பட்டதற்கு பிறகு 3 முறை சப்தமாக கத்தும், இதை இந்த பள்ளத்தாக்குக்கு மத்தியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் கேட்பார்கள் என்ற விடயத்தை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த அடிப்படையில் பூமியில் ஏதோ ஒரு இடத்திலிருந்து தான் இந்த தாப்பதுல் அர்ழ் என்பது வெளியாகுமே தவிர கடலிலிருந்து வெளியாகுவதாக எந்த ஒரு ரிவாயத்திலும் சொல்லப்படவில்லை. லெவியத்தானை எடுத்துக்கொண்டால் அது கடற்கடியிலே தூங்கிக் கொண்டிருப்பதாகவும், கடற்கடியிலிருந்து தான் அது எழும்புவதாகவும், அது எழும்பும் சந்தர்ப்பத்திலே உலகத்திலே அதிகமான இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இதிலிருந்தும் பார்க்கும் பொழுது அது வேறு இது வேறு என்பது நிரூபணமாகிறது. அடுத்தது லெவியத்தானுடைய வருகையை பற்றி அவர்களே ஒரு முடிவை எடுத்து விட்டார்கள். அதாவது இது புராணத்திலே சொல்லப்பட்ட விடயம்தான், புராணத்திலே சொல்லப்பட்டது ஒரு நாளும் நேரிலே நிஜத்திலே நடக்காது என்பதாக அவர்களை கூறிவிட்டார்கள். ஆனால் தாப்பத்துல் அர்துடைய வருகையை பற்றி இஸ்லாம் என்ன கூறுகிறது என்று பார்த்தால் கண்ணியமானவர்களே, முஸ்லிமுடைய தெளிவான ஹதீஸ், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், இன்னஹா லன் தகூம ஹத்தா தரவு கப்லஹா அஷ்ர ஆயாத், மறுமை நாளுக்கு முன்னால் நீங்கள் 10 விடயங்களை கண்ணால் பார்க்கும் வரை அந்த மறுமை நாள் நிகழ மாட்டாது என்று சொல்லிவிட்டு அந்த 10 அடையாளங்களில் ஒன்றாக தாப்பத்துல் அர்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது வெளியாகுவது மறுமை நாளுடைய பெரிய 10 அடையாளங்களில் ஒன்று, இது வெளிப்பட்டால் தான் மறுமை நாள் நிகழும் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அடுத்து சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஸலாத்துன் இதா ஹரஜ்ன மூன்று விடயங்கள் வெளிப்பட்டு விட்டால் மனிதனுடைய ஈமான் அவனுக்கு பிரயோஜனம் அளிக்காது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முதலாவது துலூஉ ஷம்சி மின் மக்ரிபிஹா, சூரியன் மேற்கிலே உதித்தல். இரண்டாவது தாப்பத்துல் அர்த் என்ற பிராணி வெளிப்படுதல். மூன்றாவது தஜ்ஜாலுடைய வருகை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த மூன்று அடையாளங்கள் வெளிப்படும் பொழுது மனிதர்களுடைய ஈமான் பிரயோஜனம் அளிக்காது. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான விடயங்கள் என்பதாக இந்த மூன்று விடயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அடுத்த ஒரு முக்கியமான விடயம் தான், எங்களிலே முஸ்லிம்களிலும் சிலர் கூறிக்கொள்கிறார்கள், இந்த தாபத்துல் அர்த் என்பது உண்மையிலே ஒரு மிருகம் கிடையாது. எப்படி இந்த காலத்தில் டெக்னாலஜி வளர்ந்திருக்கிறதோ இதே போல அந்த காலத்தில் டெக்னாலஜி அடிப்படையில் வரக்கூடிய ஒரு விடயத்தை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாபத்துல் அர்த் என்ற ஒரு பிராணிக்கு ஒப்பிட்டார்கள் என்று கூறுகிறார்கள். அல்லாஹு அக்பர். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, இந்த மிருகத்துடைய விடயத்திலே எவ்வாறு வருகிறது என்றால் அத்தாபத்துல் ஹகீகிய்யத்து, உண்மையான மிருகம் என்பதாகத்தான் வருகிறதே தவிர அதை வைத்து தான் நபி அவர்கள் இதை ஒப்பாக்கினார்கள். தாபத்துல் அர்தை கொண்டு நாட்டம் இதுதான் என்று வேறு கருத்துக்கள் சொல்வதை நாங்கள் தவிர்த்து கொள்வோம். நபி அவர்கள் சொன்னால் அது 100க்கு 100 உண்மைதான். நபி அவர்கள் சொல்வதை நாங்கள் எடுத்து நடப்போமே தவிர எங்களுடைய மூளையை போட்டு யோசிக்க கூடாது. ஏனென்றால் 1400 வருடங்களுக்கு முன்னால் நபி அவர்கள் சொன்னது எப்படி 100க்கு 100 அச்சு பிசகாமல் நடந்து கொண்டிருக்கிறதோ இதே போல இதுவும் நடக்கும். இது எந்த ஒரு வேறு விடயமும் கிடையாது. இது உண்மையிலேயே ஒரு மிருகம். ஏற்கனவே நான் தாபத்துல் அர்தை பற்றி தெளிவாக பேசியிருக்கிறேன். அதனுடைய தோற்றம் எவ்வாறு இருக்கும், அது எப்படி வெளியாகும் என்ற எல்லா விடயத்தையும் நான் அந்த பதிவிலே பேசியிருக்கிறேன். அந்த பதிவுடைய லிங்கை நான் கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான உண்மை நிலவரங்களை நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள். அடுத்து சஹீஹ் முஸ்லிமுடைய இன்னொரு ஆச்சரியமான ரிவாயத் வருது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பாதிரு பில் அஅமாலி சித்தன், ஆறு விடயங்கள் நடப்பதற்கு முன்னால் நல் அமல்கள் செய்வதிலே நீங்கள் விரைந்து கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். முதலாவது துலூஉ ஷம்சி மின் மக்ரிபிஹா, சூரியன் மேற்கிலே உதிப்பது. இரண்டாவது துஹான், ஒரு பெரும் புகை முழு உலகத்தையும் சூழ்ந்து கொள்ளும். இதை பற்றியும் நான் தெளிவாக பேசியிருக்கிறேன். மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் தஜ்ஜால், தஜ்ஜாலுடைய வருகை. நான்காவது தாப்பா, தாபத்துல் அர்த் என்ற பிராணி வெளிப்படுவது. ஐந்தாவது சொன்னார்கள் அவ் ஹாஸத்து அஹதிக்கும், உங்களில் ஒவ்வொருவருக்கும் குறிப்பாக வரக்கூடிய விடயம், அதாவது மரணத்தை தான் நபி அவர்கள் சொன்னார்கள். இந்த மரணம் வருவதற்கு முன்னால் நல் அமல்கள் செய்வதிலே நீங்கள் விரைந்து கொள்ளுங்கள். ஆறாவது சொன்னார்கள் அவ் அம்ருல் ஆம்மா, பொதுவான விடயம், அதாவது மறுமை நாள். இந்த மறுமை நாள் வருவதற்கு முன்னால் நல் அமல்கள் செய்வதிலே நீங்கள் விரைந்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த ஹதீஸ்களை எல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது எல்லாமே சஹீஹான ரிவாயத். தாபத்துல் அர்துடைய வருகை என்பது 100க்கு 100 உண்மை என்று விளங்குகிறது. ஹதீஸில் மட்டும் இல்ல கண்ணியமானவர்களே, குர்ஆனிலும் தெளிவாக இந்த தாபத்துல் அர்துடைய வருகையை பற்றி அல்லாஹ் கூறுகிறான். சூரா நம்ல் அத்தியாயம் 27 அல்லாஹ் கூறும் பொழுது அஹ்ரஜ்னா லஹும் தாபத்த பூமியிலிருந்து அந்த மிருகத்தை நாங்கள் வெளியாக்குவோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் வெளியாக்குவான் என்று சொன்னால் நிச்சயமாக அது நடந்தே தீரும், அதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. லெவியத்தானுடைய வருகை எப்படி சந்தேகம், அது ஒரு புராணம் என்று மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்களோ, மக்கள் தற்பொழுது சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்களோ, இதே போல இந்த தாபத்துல் அர்துடைய வருகை என்பது பொய் என்று யாராவது சொன்னால் அவர் குர்ஆன் ஹதீஸை மறுத்தவரை போல் ஆகிவிடுவார். ஏனென்று சொன்னால் உலகத்திலே இதுவரை வந்த எல்லா வேதங்களிலும் மாற்றங்கள் ஏற்பட்டுவிட்டன, திரிபுகள் வந்துவிட்டன, மக்களுடைய கருத்துக்கள் உள்ளே செலுத்தப்பட்டு விட்டன. ஆனால் குர்ஆனில் மட்டும்தான் இன்னும் ஒரு புள்ளியை கூட யாராலும் மாற்ற முடியாமல் இருக்கிறது. இதை நான் சொல்லவில்லை, கிறிஸ்தவ உலகமே நம்பி இதற்காக வேண்டி சர்டிபிகேட்டும் கொடுத்திருக்கிறார்கள். சுவிட்சர்லாந்துடைய ஃபின்ச்ல நடந்த ஒரு ரிசர்ச் அடிப்படையில் உலகத்திலே இதுவரை இறக்கப்பட்ட வேதங்களில் ஒரு புள்ளி கூட மாறாத வேதம் அல் குர்ஆன் என்பதாக அவர்களே முத்திரை குத்திவிட்டார்கள் என்றால், கண்ணியமானவர்களே, முஸ்லிம்களாகிய நாங்கள் இதை மறுப்பதற்கு எந்த காரணமும் கிடையாது. அப்படி மறுத்தால் இதனுடைய வருகை என்பது பொய். இது டெக்னாலஜியுடைய காலம், விஞ்ஞானத்துடைய காலம், இந்த காலத்தில் இப்படியெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்று மறுத்தால் அல்லாஹ் பாதுகாக்கணும், அவர் குர்ஆன் ஹதீஸை மறுத்த பாவியாகி விடுவார். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அடையாளங்கள் நடப்பதற்கு முன்னால் நம்முடைய ஈமானை பாதுகாப்பானாக. அதிகமாக அமல் இபாதத்துகளை ஈடுபட்டு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.